ஷங்கர் வெற்றிமாறனுக்கு கேட்டுச்சா? தயாரிப்பாளர் காசை வீணடிக்க மாட்டேன். டிராகன் படத்தோட இயக்குனர் பளிச். ஓமை கடவுளே படத்தை இயக்குன இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து அடுத்ததா பிரதீப் ரங்கநாதனை வச்சு டிராகன் படத்தை இயக்கியிருக்காரு. அடுத்த வாரம் இந்த படம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில சமீபத்துல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பேசின விஷயங்கள் சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதுவும் இயக்குனர்கள் ஷங்கர் அப்புறம் வெற்றிமாறனை டார்கெட் பண்ணி அஸ்வத் மாரிமுத்து அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்னு நெட்டிசன்கள் ஏகப்பட்ட ட்விட்டுகளை போட்டு விமர்சனங்களை அடுக்கிட்டு வராங்க. ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு லவ் டுடே படத்தை மாதிரியே டிராகன் படமும் வெற்றி படமா அமையுமா அப்படிங்கிறது அடுத்த வாரம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசோக் செல்வன், ரித்திகா சிங், விஜய் சேதுபதி, வாணி போஜன் மாதிரியான பல பேர் நடிப்புல ஃபேண்டசி காதல் படமா வெளியான ஓமை கடவுளே படத்தோட பட்ஜெட் வெறும் மூணு கோடி தான். இருந்தாலும் அந்த படத்தை எந்த அளவுக்கு தரமா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்தேன் அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து தன்னோட பேட்டியில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வெறும் முப்பத்தஞ்சு நாட்கள் மட்டுமே படப்பிடிப்பு நடந்ததாகவும் சொல்லியிருக்காரு. மூணு கோடி ரூபாய் பட்ஜெட்ல ஓமை கடவுளே படத்தை எடுத்த இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்துவை நம்பி அர்ச்சனா கல்பாத்தி முப்பத்தி ஏழு கோடி பட்ஜெட்ல டிராகன் படத்தை எடுக்க சம்மதிக்க அந்த முழு பட்ஜெட்டையும் படத்துக்காக செலவிட்டிருக்கிறதா அஸ்வத் மாரிமுத்து சொல்லியிருக்காரு. படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்னும் தேவையில்லாம எக்ஸ்ட்ரா சீன்களை எடுத்து தயாரிப்பாளருக்கு தண்ட செலவு வைக்க மாட்டேன். ரெண்டு மணி நேரம் முப்பத்தி ஏழு நிமிஷம் டிராகன் படம் எடுத்தோம். ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் கடைசியா படம் ட்ரிம் ஆகி வெளிவர காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஸ்வத் மாரிமுத்துவோட இந்த பேச்சை கேட்ட ரசிகர்கள் அந்த வீடியோ கிளிப்பிங்கை சோசியல் மீடியாவில ஷேர் பண்ணி ஷங்கர் வெற்றிமாறன் எல்லாம் இதை கேட்கணும் அப்படின்னும் ஒரு படம் எடுக்க சொன்னா ரெண்டு படங்களை எடுத்து வச்சு தயாரிப்பாளருக்கு தேவையில்லாத செலவை அதிகரிச்சு படத்துக்கு வசூல் கூட வராத அளவுக்கு சொதப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் விளாசிட்டு வராங்க.